வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தினை மாவு பிஸ்கெட். தினை மாவு வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்ப கிறிஸ்பியாக எப்படி பிஸ்கெட் செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கால் கப் தினை மாவு எடுத்துக்கிறேன், கால் கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் எடுத்துருக்கிறேன். இது மூணுத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம், கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. இதை சலிச்சு எடுத்து வச்சுட்டு இப்போது அரை கப் அளவு ப்ரௌன் சுகர் எடுத்து மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் நம்ம பட்டர் போட்டு அடிச்சுக்கலாம். நூறு கிராம் அளவு பட்டர் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம அடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுருங்கிற, அப்புறம் அதை அடிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட்டர் நல்லா அடித்த பிறகு நம்ம அடித்து வச்ச ப்ரௌன் சுகர் பவுடரை அதோடு சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பவுடராக தான் சேர்க்கணுன்றது இல்லை, நம்ம ப்ரௌன் சுகர் அப்படியே போட்டு பட்டர் கூட அடிக்கலாம். ஆனால் அது கரைய கொஞ்சம் லேட் ஆகும். இப்படின்னா ஈஸியாக கரைஞ்சிரும். அது நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம தினை மாவு கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதனால் பிசைஞ்சிட்டு தேவையான அளவு பால், அதாவது எனக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு பால் தான் தேவைப்பட்டுச்சு. அதை மட்டும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு குட்டியாக பால் மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம், நல்லா உருண்டையாக. அதுக்கப்புறம் கையில் வச்சு தட்டி சின்னதாக குக்கீஸ் மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் நமக்கு என்ன டிசைன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி ரவுண்டாக தான் வேணுன்றதில்லை, உங்களுக்கு என்ன டிசைன் தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்மளே வீட்டிலேயே செய்கிறது ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் எந்த கெமிக்கலும் சேர்க்கலை, பேக்கிங் பவுடர் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அது வந்து கொஞ்சம் அது விரிஞ்சு வர்றதுக்கும் அதோட டேஸ்ட்டுக்காக. இப்போ குக்கரில் உப்பு போட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ட்ரேயில் நெய் தடவி நம்மளோட பிஸ்கெட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. பிஸ்கட் மேலே லேசாக வெண்ணெய் தடவிக்கோங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு பிஸ்கெட் கடையிலையும் கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஏன்னா அது கொஞ்சம் விரிஞ்சு வரும். அப்போ இடம் இருந்தால் தான் அது விரிஞ்சு வர சரியாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். குக்கர் கேஸ்கெட் விசில் எதுவும் போடல. இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இங்கே பாருங்கள், நம்மளோட பிஸ்கெட்ஸ் எல்லாம் சூப்பராக ரெடியாக இருக்குது. அது பிஸ்கெட் நல்லா விரிஞ்சும் வந்திருக்குது, அது உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. பிஸ்கெட் கலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. வீட்டிலையே ஹெல்த்தியான டேஸ்ட்டான சூப்பரான நம்மளோட தினை மாவு பிஸ்கெட் ரெடி ஆயிருச்சு. நம்ம பிஸ்கெட் சாப்பிட்ணுன்னா இனிமேல் கடைக்கு போக வேண்டியதில்லை, நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த ரவுண்டு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஐடியா தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான தினை மாவு பிஸ்கெட் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.